நாட்டின் பொருளாதாரம் வேகமாக முன்னேற்றம் - மத்திய வங்கி ஆளுநர். இலங்கையின் பொருளாதார மீட்சி ஆரம்பத்தில் எதிர்பார்த்ததை விட வேகமாக முன்னேறி வருவதாகவும் அடுத்த ஆண்டுக்குள் நாடு நெருக்கடிக்கு முந்தைய நிலைகளை விஞ்சிவிடும் என்று மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க கூறியுள்ளார். நெருக்கடியின் உச்சத்தில் பொருளாதார சீர்திருத்தங்கள் எதிர்பார்த்ததை விட விரைவான பெறுபேறுகளை தருவதாக வீரசிங்க கூறியுள்ளார். ஒரு நாடு ஒரு நெருக்கடியால் பாதிக்கப்பட்டவுடன் உற்பத்தி இழப்பை மீட்டெடுக்க அதே நிலைக்கு திரும்ப 4 முதல் 5 ஆண்டுகள் ஆகும். எங்கள் விடயத்தில் 3 ஆண்டுகளுக்குள் நாங்கள் கிட்டத்தட்ட அங்கு சென்று விட்டோம் என்று அவர் கூறியதோடு அடுத்த ஆண்டுக்குள் வேலைவாய்ப்பு, வறுமை குறைப்பு, வருமானம் மற்றும் வாழ்க்கை செலவு போன்ற முக்கிய துறைகளில் இலங்கை நெருக்கடிக்கு முந்தைய நிலைகளை விட சிறப்பாக இருக்கும் என்று ஆளுநர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அடுத்த 2 ஆண்டுகளுக்குள் வருமானம் வாழ்க்கை செலவுடன் ஒப்பிடத்தக்கதாக இருக்கும். அதாவது அடுத்த 3 முதல் 5 ஆண்டுகளில் நாம் முன்பு இருந்த நிலையை அடைய முடியும் என்று அவர் மேலும் கூறியுள்ளார்.